பெருசாக ப்ரீஃப் பண்ணுறதுக்கு காரணமும் சாரி. ஆஃபீஸில் வந்து நம்ம பசங்க போய் கேட்டோம்னா நானும் ஒரு பிளேயர் தான் சொல்லிட்டு ஸ்பான்சர் எப்படி எழுதிக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அன்சாரி வந்திருக்காப்புல பசங்க ஜென்ஸ் வந்து கூட்டிட்டு போய் ஒவ்வொரு இடத்துலையும் எங்களுக்காக பேசியிருக்காங்க.
உங்களை கவர் பண்ணியாச்சு.
லாஸ்ட் இயர் வந்து ரன்னர் அப் வந்திருக்கு. நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம வின் பண்றோம்.
தமிழர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அணியாக இருக்கிறது. Bangkok பால் பிளாஸ்டர் சார்பாக நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
Thanks.
2024 TNCC Tamil Nadu cricket கிளப்பினுடைய அந்த நியூ சீசன் ஜெர்சியை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ஸ்போர்ட்ஸுக்கு.
இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் மேட்ச்ல கூட 23 பால்ல 87 ரன். இல்ல, பேங்காங்லேயே வந்து எல்லா டீமும் இவரை பார்த்தாலே பயப்பட ஒரு ஆள்.
என்ன கிரிக்கெட்டும் ஃபுட்பாலுமா? நீங்கள் என்ன ஸ்பெஷல் ஜூஸா? என்ன ஜூஸ் இது? Mint juice. Kesariya சுஜியா என்னது? கேசரி தானா?
Actually, I'm from Pakistan, but I support the TNCC team.
Okay.
நல்லா இருக்கீங்களா?
பாகிஸ்தான்காரர் தமிழ்நாட்டை ஆதரிக்கிறார்.
பேங்காங்ல வந்து ஃபுட்பால் இருக்க முக்கியத்துவம் கிரிக்கெட்டுக்கு இல்லை.
தாய் தமிழனை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Welcome to Thai Thamizhan. இன்றைக்கு ஒரு புதுமையான ஒரு நிகழ்ச்சிக்கு நாம் பார்க்க போகிறோம். TNCC Tamil Nadu Cricket Club
2024 season new jersey launch பண்ணுற இந்த நிகழ்ச்சிக்கு தான் வந்திருக்கிறோம்.
கிரில் டவுன் ஹோட்டல் சுல்வாங் ரோட்டில் இருக்குது. இங்கே எல்லா பிளேயர்ஸு, ஸ்பான்சர்ஸு எல்லாமே வந்துட்டாங்க. உள்ளே போய் பார்ப்போம் ப்ரோக்ராம் எப்படி இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு தான் ரொம்ப ஆர்வமாக தான் இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, பிளேயர்ஸ்லாம். ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா அழகான முறையில் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க.
அது தெரியும். அந்த எல்லாராலையும் வந்து இந்த ஃபண்டை வந்து யூஸ் பண்ண முடியாதனால அந்தந்த ஜாப் வந்து அவங்க விளையாண்டு அது நடக்கக்கூடாது. திறமையாக விளையாடுறவங்க கூட உள்ளே வரணும். இப்போ வந்து ஃபண்ட் இல்லை, அதனால வந்து ஒருத்தர் வந்து இவங்களை கூட்டிகிட்டு போக முடியலன்னு நம்ம சொல்லக்கூடாது. அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஸ்பான்சர் கொடுத்து நல்ல டீமாக உள்ளே அனுப்புவோம், நல்லா வின் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஏமில் தான் நம்ம இந்த முறை கொண்டு வந்தோம். எல்லாருமே ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. இது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். ஃபஸ்ட் டைம் முதல் ட்ரை பண்ணதுக்கு கிடைக்கும்.
இங்கே உட்காந்துக்கிற எல்லாருமே TNCC Tamil Nadu cricket கிளப்பினுடைய பிளேயர்ஸு.
ஸ்போர்ட்ஸ்ல இது பண்ணுவோம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு தொடக்கம் தான் இது.
பிசிஎல்ல நம்ம ஒரு கப் வாங்கியிருக்கோம்.
நெக்ஸ்ட் உங்களுக்கு எஸ்ஆர்எஃப்லேருந்து ஒரு
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
அடுத்த வருஷம் 50 ஓவர் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி சிஎஸ்கேல இருந்து வந்தது 24 ஓவர்ஸ் விளையாண்டுருக்கோம். இன்ஷால்லா அடுத்து 50 ஓவர் விளையாடணும். நிறைய வந்து யங்ஸ்டர்ஸையும் கொண்டு வரணும். இந்த ஊர்ல ஃபுட்பால் நிறைய
2024 சீசனுடைய நியூ ஜெர்சி TNCC Jersey தயார் நிலையில் இருக்குது.
அவர் தான் வந்து ஸ்டார்டிங் வந்து ஸ்பான்சர் ஸ்பான்சர்
இன்னொரு விஷயம்,
இங்கேயே வர்றதுக்கு அவர் தான் சொன்னார், செய்யுங்க நம்ம
எடுப்போம்,
இன்னொரு விஷயம் என்னக்கா, இதை
செய்வோம்.
செய்வோம், நம்ம எல்லாம் செய்வோம் அப்படின்னு.
வந்து நம்ம பெருசா பிரீஃப் பண்றதுக்கு காரணமும் தாரிக் பாய் தான். அதனால அவருக்கு ஒரு கை தட்டிக்கிறோம். ஆபீஸ்ல வந்து நம்ம பசங்க போய் கேட்டோம்னா நானும் ஒரு பிளேயர் தான் சொல்லிட்டு ஸ்பான்சர் என் பேர் எழுதிக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அந்த டக்குன்னு ஒன்றும் பேசல சொல்லிட்டாப்புல, அவ்வளவுதான். கார்ல இருக்கா? கார்லங்கா வந்து நம்ம அன்சாரி அண்ணா வந்திருக்காப்புல, பசிபிக் கேம்ஸுக்கு வந்து காக்கா வந்திருக்காப்புல.
சரி சரி. சுதாக்கா சுதாக்கா.
இத வந்து ஸ்பான்சருக்கு வந்து ஒரு ஊக்குவித்தது அவர் தான். இதை வா தம்பி, ஃபர்ஸ்ட்லாம் நான் சிஎஸ்கேல இப்படிதான் நம்ம பண்ணுவோம், அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ஏன் நீங்க இப்படியே விட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் ஒவ்வொரு இடத்துலையும் எங்களுக்காக பேசியிருக்காப்புல. அண்ணன் தான் எங்களை கூட்டிட்டு போய் முதல் முதல்ல சிஎஸ்கேக்கு.
எடுத்தாச்சு, உங்களை கவர் பண்ணியாச்சு.
லாஸ்ட் இயர் வந்து ரன்னர் அப் வந்திருக்கு. இன்ஷா நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம வின் பண்றோம் இன்ஷா.
இன்ஷா அல்லாஹ்.
இதே போல வேற என்ன வேணும் ஊக்கணுமோ அந்த மாதிரி கண்டிப்பா பண்ணுங்க. எங்களால செய்யற சப்போர்ட்டை கண்டிப்பா நாங்கள் பண்றோம். ஏன்னா அது மாதிரி ஆர்வம் கண்டிப்பா ஸ்போர்ட்ஸ்க்கு வேணும். இன்ஷா அல்லாஹ், I hope கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர் வந்து வின்னர் பண்ணிட்டு
Grill Town coffee shop, Arab food, எல்லா வகையான ஃபுட்டு இருக்கும். ஹோட்டலில் வச்சு தான் அந்த 2024 New season jersey நடந்துட்டு இருக்கு.
ஹெல்ப் வேணும்னாலும் தலைவர் இருக்கிறாங்க, நான் இருக்கிறேன். எதுவும் நம்மள்ட்ட கேளுங்க.
இன்ஷா
அக்கா, நீங்களும்
அஸ்ஸலாமு அலைக்கும். முதல் முறையாக ஒரு கிரிக்கெட் ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைச்சிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்கள் சிஎஸ்கே மாவு மோது என்பிஎஸ் சேக் இவங்கெல்லாம் போயிட்டு இருந்தாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். அலிகாக்கா எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. ஒரு 200 மாதிரி தான் இருந்தாங்க பிளேயர்ஸ் கிரிக்கெட் அந்த டைமில். பேங்காக்கை பொறுத்த வரைக்கும் ஃபுட்பால் எங்கே பார்த்தாலும் பார்க்கலாம். கிரிக்கெட்டை உண்மையிலே இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுலேயும் தொடர்ந்து ஒரு 6-7 வருஷமா இதை அழகாக மெயின்டைன் பண்ணி எல்லாருடைய ஆதரவுலையும் அதை நல்லபடியாக கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இது உண்மையிலே எத்தனையோ கிரிக்கெட் ஆர்வலர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு உந்துதலாக இருக்கும். தமிழர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அணியாக இருக்கிறது. பேங்காக் பால் கிளஸ்டர் சார்பாக நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
Thanks.
2024 TNCC Tamil Nadu cricket கிளப்பினுடைய அந்த நியூ சீசன் ஜெர்சியை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க.
கிளாப் பண்ணுங்க.
Next year winning T-shirt. Next year winning T-shirt.
TNCCனுடைய முக்கியமான ஸ்பான்சர்கள் எல்லாம் இந்த ஜெர்சியை வாங்குறாங்க. TNCCனுடைய ஸ்பான்சர்ஸ், பிளேயர்ஸ், ஃபேன்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. சீசன் ஜெர்சியை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பிளேயர்ஸுகளுக்கு வந்து ஸ்பான்சர் மூலமாக அவங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஜெர்சி கொடுக்குறாங்க. அந்த நிகழ்ச்சி தான் இப்போ பார்க்க போகிறோம். பிளேயர்ஸ் ஒன் பை ஒன்னாக அவங்களோட ஜெர்சியை 2024
10 6 5 4.
ஸ்பெஷல் பிளேயரு கிளப்ல செஞ்சுரி அடித்தா 1000 பாட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே பிளேயர்களுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். வாங்க, என்ன எஸ்கேப் ஆகணும் எப்படி சொல்லுங்க, என்னன்னு சொன்னாலும் தெரியும்.
TNCC பத்தி சொல்லுங்க ஏதாவது.
உங்களுக்கு ஒரு
சொல்லுங்க காக்கா.
சொல்லுங்க ஜி.
காரணக்கர்த்தா தானே,
பேசுப்பா பேசு.
ஏய் சொல்லுங்க ஜி, டிஎன்சிசி பத்தி
கிரிக்கெட்டுக்கு வர்றதுக்கு ஒரு காரணக்கர்த்தா தானே, வெக்கப்படாதீங்க. ஐயோ வெக்கப்படுறாரு அவரு, முக்கியமான ஒரு ஆள் அவரும்.
சொல்லுங்க. டிஎன்சிசி
ஆனா
ஆமா ஆமா, முக்கியமான ஆள் அவர் வந்து
காக்கா காக்கா
பேசுங்க, சொல்லுங்க
ஆல்ரவுண்டர் அவரு.
நீங்க
சொல்லுங்க சார். இல்லை இல்லை சொல்லுங்க.
இரு இரு,
டிஎன்சிசியோட பெரிய தூணுங்க காக்கா.
அவரோட சாதனை என்ன?
இவரை பார்த்து தான் டிஎன்சிசி இம்ப்ரெஷன் எங்களுக்கு.
ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி அடிச்சிருக்காரு இந்த லீக்ல. ஃபாஸ்டஸ்ட் ஆமா,
ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க.
ஆமா, செஞ்சுரி அடிச்சாரு இவர் தான்.
சொல்லுங்க.
27 பால் அடிச்சிருக்காப்ல ஒரு செஞ்சுரி, இன்னொரு செஞ்சுரி 30 பால் அடிச்சிருக்காரு.
ஓகே, உண்மையிலே பெரிய ரெக்கார்டு
இப்போ ரீசெண்டா லாஸ்ட் மேட்ச்ல கூட 23 பால்ல 87 ரன், 6 6 5 4.
அப்படியா? மாஷா அல்லா. தொடர்ந்து இதே மாதிரி அடிக்க
ஆமா ஆமா
ஆமா,
ஈஸியாக கப் அடிச்சாங்க.
ஆமா ஆமா.
காக்கா இருக்க போய் தான் அடுத்த கப்பு நாங்க அடிக்க போறோம்.
இல்ல, பேங்காங்லேயே வந்து எல்லா டீமும் இவரை பார்த்தாலே பயப்படுற ஒரு ஆள் இவர் தான்.
அப்படியா? சரி. ஓகே, இவங்களாம் ஆடியன்ஸா? டிஎன்சிசினுடைய ஆடியன்ஸு ஹபீப் காக்கா. ஆமா, எல்லாம் இவங்களுக்கெல்லாம் ஒரு தூண். ஏன்னா கிரிக்கெட் அணியினுடைய ஒரு தூண், சப்போர்ட்டு. நேரம் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறதுனால முக்கியமாக ஒரு 5 பேருக்கு மட்டும் ஜெர்சியை கொடுத்துட்டாங்க. அடுத்த ப்ரோக்ராம் வந்து டின்னரு. வந்திக்கிற பிளேயர்ஸு ப்ரோக்ராமு நல்லா இருக்கு. ஏன்னா பிள்ளைகளுக்கு நல்லா உற்சாகப்படுத்திருக்கியா. நீங்களும் கிரிக்கெட் இன்ட்ரெஸ்ட் விளாடுவீங்களா? Sports interest. Okay okay okay, இன்ஷால்லா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ஸ்போர்ட்ஸுக்கு. ஓகே, ஃபேன்ஸு, ஸ்பான்சர் எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஃபுட் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க.
கோல்டன் பி இப்ராஹிம் இவரும் இந்த கிரிக்கெட் அணியினுடைய ஒரு முக்கியமான ஸ்பான்சர்களில் ஒருவர்.
சாப்பிடுங்க. பாருங்க என்ன இருக்கு, நான் இருக்கு, ரைஸு.
எப்போ கிரிக்கெட்டும் ஃபுட்பாலுமா நீங்கள்? இந்த ஹோட்டலில் வந்து நல்ல பெரிய லார்ஜ் ஸ்க்ரீன் வச்சுருக்கிறாங்க. TNCC club விளாடுற மேட்சை பார்த்துக்கிட்டே தான் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. TNCCனுடைய பிளேயரு.
ஆமா, இந்த கப்பு நான் தாங்க வாங்க.
அப்படியா சார், ஓகே. தொடர்ந்து ஜெயிங்க இன்ஷா அல்லாஹ். வெற்றி வெற்றி.
வர மாட்டாரு, வாங்க சும்மா.
டின்னர் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்குது. பிளேயர்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நான் வரேன், சொல்லுங்க. அப்படியா, சரி சரி
வைஸ் பிரசிடென்ட் இவர் தான்.
சரி, ஓகே.
செக்ரட்டரி வந்து அனுச்சா.
எல்லாரும் சாப்பிட்டாங்க.
வருதா வருதா? ஆமா ஆமா, சொல்லிட்டேன்.
ஓகே,
ஓகே அக்கா.
சாப்பிட்டு உட்காந்தாச்சு.
ஃபுல் டாஸ் பால் அதான்.
மசாலா, சப்பாத்தி, நான், டாலு, அப்புறம் இது பேர் என்னது? கிரில் சிக்கனா?
Grill chicken, பிரியாணி, அடுத்து ஜீரா ரைஸ்.
grill chicken. வேற என்னெல்லாம் ஸ்பெஷல்? பிரியாணியா எல்லா வெரைட்டியாக வச்சுருக்காங்க. ஜீரா ரைஸ், நிறைய நிறைய வெரைட்டி வச்சுருக்கிறாங்க.
இந்த அவங்க தட்டுல எல்லாமே இருக்குங்க அக்கா, பார்த்துக்கிறங்க.
நம்ம சிம்பிளாக எடுத்து வச்சுருக்கிறோம். ஓகே, நல்லா எல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிட்றாங்க. ப்ரோக்ராமும் இதோட முடியும். ஏன்னா குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டு நல்லா அதோட இந்த ப்ரோக்ராம் முடியுது.
இன்ஷால்லா எடுத்துருவாங்க.
எல்லாரும் தொடர்ந்து பாருங்கள் நம்ம நிகழ்ச்சியை. என்ன ஸ்பெஷல் ஜூஸா? என்ன ஜூஸ் இது?
இது Mint juice.
மின்ட்டா? Mint juice. நம்ம வந்துக்கிற எல்லாத்துக்கும் மின்ட் ஜூஸ் வேற ஏற்பாடு பண்ணியிருக்கேன். சாப்பாடு முடிஞ்ச பிறகு நல்லா அருமையாக இருக்கேன்.
ஆமா,
மின்ட்டு, வேற என்ன போட்டிருக்கு? புதினா இலையும் லெமனும் நினைக்கிறேன்.
புதினா இலையும் லெமன்
குடிச்சு பாருங்க எப்படி இருக்கு, எப்படின்னு பார்த்து சொல்லுங்க. குடிச்சு பாருங்க. இப்போ இவரு ஜூஸ் ஃபேஷனாக போச்சு. இந்த ஜூஸ் மின்ட்ல லெமன் போட்டு அதை குடிக்கிறதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல.
இது நல்லா இருக்கு காக்கா.
சொன்ன மாதிரி இந்த கார்பரேட் ஐட்டம்லாம் பூச்சி பானிபூரி ஜூஸ் அப்படியா?
நல்ல நல்ல சஜஷன் காக்கா.
இது ஆனால் நல்லா இருக்கு.
பானிபூரி
அதான் இதை ஊற்றணும். ஓகே, என்ன ஸ்வீட்டு பார்த்து சொல்லுங்க. கேசரியா சுஜியா என்னது இது?
கேசரி.
கேசரி தானா? ஓகே, எப்படி இருக்கு? டேஸ்டாக இருக்கா?
இனிப்பு கம்மியா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
இனிப்பு கம்மியாக இருக்குது. அப்போ எல்லாரும் சாப்பிட்லாம். சில சுகர் பேஷண்டாக இருந்தாலும் சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். பிளேயர்ஸுக்கு ஜெர்சியை வந்து ஒன் பை ஒன்னாக கொடுக்குறாங்க. அப்படியே குரூப் ஃபோட்டோ.
டீம் யூனிஃபார்முடைய ட்ராக் சூட்டு ரெட் கலரு. ஆமாம், பேர் என்ன பேரை காட்டுங்க வழங்க. மாரூஃப். ஓகே, போட்டிலா. உங்கள் பேர் என்ன? Ibrahim, JM Ibrahim. Red track, navy blue jersey போட்டிருக்கிறாங்க. பிளேயர்ஸ் எல்லாமே அவங்களுடைய ஜெர்சி, ட்ராக் சூட்டு எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுறாங்க. பண்ணிட்டு எல்லாம் ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். TNCC Tamilnadu cricket club Bangkokல இருக்குது. யார் யாருக்கெல்லாம் டேலண்டாக இன்ட்ரெஸ்ட்டு கிரிக்கெட்டில் ஆர்வம் உள்ளவங்க பேங்காக்கில் இருக்கிறவங்க நம்ம TNCCயை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். யார் வேணாலும் வந்து விளையாடிக்கலாம். குறிப்பாக தமிழர்களை ஒன்றிணைக்கிறது தான் இது. தமிழ் மக்கள் யார் யாரெல்லாம் பேங்காக்கில் இருக்கிறீங்களோ இந்த கிளப்பில் வந்து ஜாயின் பண்ணி உங்களுடைய ஆட்ட திறனை வெளிப்படுத்தலாம். பாருங்க பாருங்க.
Come on.
Come on TNCC. Come on TNCC. இது ஒரு ரிஹர்சல் தான், குரூப்பாக போடும்.
Come on,
Come on. முடிஞ்சது. வந்த சீஃப் கெஸ்ட்லாம் வந்து விடைபெறுறாங்க. ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு?
அருமையாக இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. நல்லா நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் இதோட பெட்டராக பண்ணலாம் ஆசைப்பட்டு கண்டிப்பாக பண்ணுவாங்க. பட் வாழ்த்துக்கள். நான் லாஸ்ட் இயர் வந்து ரன்னர்ஸ் கப் அடிச்சிருக்கீங்க. இந்த கம்மிங் இயரில் வந்து வின்னர் எப்படி எடுத்துட்டு வந்துருக்கீங்க.
கண்டிப்பாக.
அதனால் வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே, நல்லது. இருந்துச்சு ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன் எப்படி இருந்துச்சு? ரொம்ப நல்லா இருந்துச்சா? ஓகே, உங்களுடைய சப்போர்ட் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தொடர்ந்து support. TNCC Tamilnadu cricket club. Okay, பேங்காக்கில் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக செயல்பட்டு வருது. தமிழர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு இது. யார் யாரெல்லாம் தமிழர்களாக பேங்காக்கில் இருக்கிறாங்களோ இன்ட்ரெஸ்ட் ஆகிறாங்க அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாமா? எப்படி இந்த கிளப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்?
கண்டிப்பா கண்டிப்பா ஜாயின் பண்ணலாம்.
நம்ம கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கொடுத்துக்குவோம்.
எல்லாத்தையும் வர வைக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, இது வந்து மேட்ச் வந்து எங்கே பேங்காக் சிட்டியில் நடக்குதா, அவுட் சைட் நடக்குதா, எப்போ நடக்குது?
சிட்டில இருந்து பத்தையால நடக்குது.
ஆ சரி. இப்போ நீங்கள் கரண்ட் விளாட போகிற கிரவுண்ட் எங்கே இருக்குது?
சிட்டிலையும் கிரவுண்ட் இருக்கு. சமுசா.
சமுசாக்கோவில் இருக்குது. இதில் ஆ
யாராச்சும் விளாடணும்னா தமிழ்நாடு கிரிக்கெட் கிளப்புடைய ஃபேஸ்புக் பேஜை கான்டாக்ட் பண்ணுங்க.
Facebook Page இருக்குது. TNCC தான் வச்சிருக்கீங்க எப்படி?
ஆமா,
இல்ல அந்த
TNCC
தமிழ்நாடு கிரிக்கெட் கிளப்
மாதிரி வந்து கான்டாக்ட் பண்ணி ஒரு 4 பிளேயர் கிட்ட வந்திருக்காங்க.
வந்துருக்கா? ரொம்ப சந்தோஷம்.
நம்ம இது பேங்காக் சர்க்கிள் தான்.
உண்மையில அந்த கான்டாக்ட் இருக்கணும்.
ஆமாம், அந்த கான்டாக்ட் நம்பரும் இருக்கு.
ஃபேஸ்புக்கை கான்டாக்ட் பண்ணுங்க.
அதே போல் வந்து நமக்கு மெசஞ்சரில் மெசேஜ் பண்ணி வந்திருக்காங்க.
ஆக்சுவலா TNCCங்கிறது இப்போ வந்து ஒரு கிளப்பா இருக்கு.
சரி
அந்த கிளப்புக்கு வந்து பிரசிடென்ட் வந்து மீரானா போட்டிருக்கோம், வைஸ் பிரசிடென்ட் வந்து முகமது போட்டிருக்கோம், செக்ரட்டரி ஷேக்கு மொய்தீன் அப்பாஸ் இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணீங்க எதுவாக இருந்தாலும்.
சரி, ஓகே. ஆ சரி,
Pakistan.
Okay, what about you feel about our team TNCC?
TNCC support me and give me bowling, batting also. I really support my captain also. So it's a very good team and inshallah we will win the final.
Okay.
Come on TNCC.
Okay, இவர் வெளிநாட்டுக்காரரு, இவரும் TNCC. Where are you from?
I actually am from Pakistan, but I support the TNCC team.
Okay, good.
Captain also support me.
பாருங்க, தமிழர்களுக்கு எங்கெல்லாம் சப்போர்ட் இருக்குன்னு பாருங்க.
Yeah. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
பாகிஸ்தான்காரர் தமிழ்நாட்டை ஆதரிக்கிறாரு. Okay, YouTube channel.
Thai Tamilan
Support Thai Tamilan YouTube channel.
Support to Thai Tamilan YouTube channel.
Yes, you guys, you support the Thai Tamil team.
Thai Tamilan YouTube channel.
Thai Tamilan Tamil YouTube channel is support, please, guys.
Okay, thank you.
Yeah.
Subscribe one more time.
Weekly once தான் எல்லாருமே.
Okay
அந்த சண்டே மட்டும் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். மற்ற நாள்லாம் வேலை செய்கிறவங்க எல்லாருமே இங்கே வேலை செய்கிற ஆள் தான். எல்லாமே நம்ம பசங்களோட எனர்ஜி தான் இது.
okay,
மற்ற மற்ற விஷயத்தில் கான்சன்ட்ரேஷன் ஸ்போர்ட்ஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுனா எல்லாருமே வந்து ஒரு எனர்ஜி கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப
இதை வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் கேட்டிருக்கீங்க, எங்களோட பிரசிடென்ட் கிட்ட இருந்தும் 4 வார்த்தைகளை கேட்டுக்கோங்க.
Thai தமிழனுக்கு support. Thai Tamilan subscribe பண்ணுங்க.
சொல்லுங்க.
இல்ல, பேங்காங்ல நம்ம இந்த TNCC வந்து உருவாக்குனதுக்கு காரணம் எப்படின்னா வந்து நம்ம இந்த பேங்காங்க பொறுத்த கிரிக்கெட்டை பொறுத்தவரை எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனா இந்த நம்ம இதுல நம்ம பேங்காங்ல வந்து ஃபுட்பாலுக்கு இருக்க முக்கியத்துவம் கிரிக்கெட்டுக்கு இல்லை. நம்ம ஆமா ஃபியூச்சருக்கு யங்ஸ்டர்லாம் வந்து எல்லாரையுமே வந்து விளையாட வைக்கணும்.
ஃபியூச்சருக்கு
கிரிக்கெட்ல எல்லாத்துக்கும் ஆர்வம் இருக்கு, அவங்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்தணும். அந்த நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம அந்த வேயை நம்ம கொண்டு வரோம். இன்ஷால்லா இதுக்கப்புறம் இளைய தலைமுறை யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பா வந்து வரோம்னு சொல்லிட்டு ஸ்போர்ட்ஸுக்காக சில பேர் ஃபுட்பால்ல இன்ட்ரெஸ்டா இருக்கவங்களுக்கு இங்க ஃபுட்பால் விளையாடுறதுக்கு ஆப்ஷன் இருக்கு.
கண்டிப்பாக வரும். ஏற்கனவே
அதே மாதிரி கிரிக்கெட் ஷட்டில் விளையாடுறதுக்கு இது இருக்கு.
ஷட்டிலும் அதே மாதிரி இருக்கிறாங்க. இப்போ கிரிக்கெட் புதுசாக நல்ல ஒரு தொடர்ந்து எல்லாருமே மக்கள் ஆர்வமாக இருக்கிறாங்க.
அதே மாதிரி கிரிக்கெட்டுக்கும் நம்ம ஆமா பண்ணணும் இன்ஷால்லா.
ஓகே, வாழ்த்துக்கள், நல்லபடியாக விளையாடுங்க.
ஓகே ஓகே.
வாங்க வாங்க. டிஎன்சிசியினுடைய கடந்த காலத்தில் அவங்க வெற்றி பெற்ற கோப்பைகள் இப்போ அதான் கடந்த காலம் லாஸ்ட்டாக ரீசெண்டாக வாங்கியிருக்காங்க.
இல்ல, லாஸ்டா வாங்கணும். ஆமா, ரீசெண்டா வாங்க.
2023 இந்த 2024 அந்த நியூ சீசன் ஜெர்சி வெளியீட்டில் தான் நம்ம இப்போ பார்த்தோம். இப்போ அந்த ட்ராஃபியோடு இருக்கிறாங்க பிளேயர்ஸ்.
தாய் தமிழனை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ரொம்ப நன்றி.
ஓகே அக்கா, thanks அக்கா.
ஓகே, TNCC 2024 new ஜெர்சினுடைய அந்த லான்ச் ப்ரோக்ராம் எல்லாம் பார்த்தோம். தொடர்ந்து அதனுடைய சீஃப் கெஸ்ட்டு, பிளேயர்களுக்கு ஜெர்சி கொடுக்கறது, அவங்களுடைய இன்ட்ரோடக்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த கிரில் டவுன் ஹோட்டலை வச்சு தான் அழகான முறையில் நடத்தினாங்க. ஒரு 1 hour program தான். நம்மளையும் தாய் தமிழன் யூடியூப் சேனலையும் இன்வைட் பண்ணியிருந்ததுனால நம்ம அவங்களுடைய ப்ரோக்ராமை வந்து நம்ம சேனலில் வெளியிடுறோம். கண்டிப்பாக இது போல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நம்ம தமிழ் சார்ந்து தான் நம்ம ப்ரோக்ராம் எல்லாமே இருக்கும். மக்கள் தாய் தமிழன் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு, பிரதர்ஸு எல்லாருக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.